அமெரிக்கா முதலிடம், இந்தியாவுக்கு என்ன இடம்? உலக அளவில் மிக சக்தி வாய்ந்த ராணுவத்தை கொண்ட டாப் 10 நாடுகள் லிஸ்ட் வந்துடுச்சு. உலக அதிசக்திகளுக்கு இடையேயான இந்த டென்ஷன் அதிகமாகிக்கிட்டே இருக்கு இல்லையா? இதனால குளோபல் ஃபயர் பவர் நிறுவனம் 145 நாடுகள்ல இருக்கிற ஆர்மி பவரை ஆய்வு செஞ்சு இந்த லேட்டஸ்ட் தரவரிசையை வெளியிட்டிருக்காங்க. டேங்கர்ஸ், விமானங்கள், நிதி, படைவீரர்கள் எண்ணிக்கைன்னு 60 விதமான அளவுகோள்கள்ல இதை செக் பண்ணியிருக்காங்க. முக்கியமா இந்த முறை அணுவாயுத திறன்களையும் கணக்குல எடுத்துக்கிட்டாங்க. டாப் இடங்கள்ல அமெரிக்கா $873 பில்லியன் பாதுகாப்பு நிதியோட எப்பவும் போல நம்பர் 1. ரஷ்யா இரண்டாவது இடத்துல இருக்குது, சீனா மூன்றாவது இடத்துல. அப்போ நம்ம இந்தியாவுக்கு என்ன இடம் தெரிஞ்சா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. South Korea, England, France, Japan, துருக்கின்னு எல்லாம் டாப் 10ல இருந்தாலும் எல்லாரையும் பின்னுக்கு தள்ளி நம்ம இந்தியா உலக அளவில் நான்காவது மிக சக்தி வாய்ந்த ராணுவமாக மதிப்பிடப்பட்டிருக்கு. அதுல ஒரு மேட்டர் என்னன்னா, ராணுவத்துக்கு தேவையான இளைஞர்கள் எண்ணிக்கைன்னு பார்த்தா நம்ம இந்தியாவுல தான் உலகிலேயே மிக அதிகம். இந்தியா தனது ராணுவ மனித வளத்தாலும் தரமான நிலப்படை வலிமையாலும் ஒரு முன்னணி சக்தியாக உலக அரங்கில் நிற்கிறது. நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கு இந்த தரவரிசை எவ்வளவு முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த டாப் 10 லிஸ்ட்ல இருக்கிற வேற எந்த நாட்டு ராணுவத்தை நீங்க ரொம்ப பவர்ஃபுல்லா பாப்பீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. தேசத்துக்காக ஒரு லைக் போடுங்க.